எல்லோருக்கும் வணக்கம். நம்ம ஸ்ரீ கிச்சனில் இன்றைக்கி பிடிக்கரணை தோலை வச்சு ஒரு சட்னி செய்யலாம் வாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பிடிக்கரணையை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டு அதோட தோலை உரித்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். இந்த தோல்லையும் அதிக சத்து இருக்குது. கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பை நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கணும். நல்லா செவந்ததும் பிடிக்கரணை மூல நோய்க்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி அதோட தோலும் வந்து நல்லா சத்தானது. இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது பிடிக்கரணை தோலில் பண்ணதுன்னே சொல்ல மாட்டாங்க. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். உளுந்து செவந்தோடனே நமக்கு தேவையான காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் துருவின தேங்காய் எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். பூண்டு நாலஞ்சு பல் போட்டு நல்லா வதக்கிட்டு கருணக்கிழங்கு தோலை எடுத்து அதையும் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுறலாம். ஏற்கனவே கருணக்கிழங்கு வெந்ததுனால அந்த தோல் வந்து ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. எப் புளி கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு தேவையானது போட்டுக்கிட்டு இறக்கி ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சூப்பரான பிடிக்கருணை தோல் துவையல் ரெடி. நீங்களும் இதை மாதிரி செய்து பாருங்கள்.